Channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. உங்களுக்காக பயனுள்ள வீடியோக்கள் எப்பொழுதும் உங்களுக்காக காத்திருக்கு.
ச்சே, எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் வெயிட் ஏறவே மாட்டேது, என்ன சாப்பிட்டாலும் ஏற மாட்டேது, எவ்வளோ முயற்சி எடுத்து பார்த்துட்டேன், ஒரு முயற்சி கூட சக்ஸஸ் ஆகலை. இப்படி சொல்கிற நீங்கள் இந்த டிப்ஸை பார்த்தா கண்டிப்பாக என்னடா வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சேடா, 10 நாளில் இவ்வளோ பெனிஃபிட்டா அப்படிங்கிற வார்த்தையை சொல்வீங்க. சரி, இப்போ வெயிட் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பல அற்புதமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். பொதுவாக எவ்வளோ கேலரிஸ் இருந்தால் வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல முக்கியமாக தான் தெரிஞ்சுக்க வேண்டியது, பாய்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 3000 கேலரிஸு நம்மளுக்கு தேவை. இந்த 3000 கேலரிஸ் நம்மளுக்கு கிடைச்சாதான் நம்ம வந்து வெயிட் இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதுவே கேர்ள்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 2500 கேலரிஸ் கண்டிப்பாக தேவை. இப்போ பாய்ஸுக்கு 3000, கேர்ள்ஸுக்கு 2500. இந்த கேலரிஸ் வீதம் நம்மளுக்கு டெய்லியுமே நம்மளுக்கு கிடைச்சாதான் கண்டிப்பாக நம்மளால் வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியும். சப்போஸ் இப்போ 3000 கேலரிஸுக்கு பதிலாக 2500 கேலரிஸ் கிடைச்சா கூட நம்மளால் வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியவே முடியாது. கேர்ள்ஸுக்கும் அதே தான். அதனால் இந்த கேலரிஸு ரொம்ப முக்கியமானது. எப்படிப்பட்ட உடம்பு வந்து இருந்தால் நம்ம வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது அப்படின்னு பார்த்தோம்னா, ஹீட் உடம்பு, அதாவது உடல் உஷ்ணம்னு சொல்லுவாங்க. இந்த உடல் உஷ்ணம் இருக்கவங்க யாருக்குமே வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. அதே மாதிரி யாரெல்லாம் டெய்லியும் சரி அதிகமாக மாஸ்டர்பேஷன் பண்ணுறவங்க யாருக்காக இருந்தாலும் உடலில் அதிகரிக்காது. அவங்க எந்த தான் எவ்வளோ தான் ஸ்டெப் எடுத்தாலும் சரி, என்ன தான் சாப்பிட்டாலும் சரி, வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. முதல்ல இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம சரி பண்ணணும். பாடி ஹீட்டை வந்து நம்ம வந்து குறைக்கணும். வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணணும்னா body mass, weight gain increase பண்ணக்கூடிய பவுட்ரு, இதெல்லாம் நம்ம சாப்பிட்லாமா, இதெல்லாம் சாப்பிட்டா கண்டிப்பாக வெயிட் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். இப்போ நம்ம பாடி மாசு, பாடி வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பவுட்ரெலாம் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் காலப்போக்கில் வந்து சைடு எஃபெக்ட்டுங்களை வந்து நம்ம கொடுத்துருவோம். அது மூலமாக நம்ம வந்து ரொம்பவே அவதிப்படுற நிலைமையில தள்ளப்பட்டுருவோம். ஆனால் இயற்கையாகவே நம்மளுக்கு நிறைய விஷயங்களை கடவுள் கொடுத்துட்டு போயிருக்காரு. அதை சாப்பிட்டாவே நமக்கு வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சரி, எப்படி தாங்க வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக நம்ம ஃப்ரெண்ட்ஸில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பையனை பார்த்துருப்போம், ரொம்ப ஒல்லியாக இருந்திருப்பான். அதுக்கப்புறமா இப்போ பார்த்தோம் அப்படின்னா அங்கங்கே சதை போட்டு வெயிட் போட்டு ரொம்ப அழகாக இருப்பான்.
அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நீங்கள் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எப்படி அவன் வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணான் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, முதல்ல அது பாடி ஹீட்டை வந்து நம்ம வந்து குறைக்கணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வாரத்தில் ஒரு முறை என்ன பண்ணணும்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இந்த நல்லெண்ணெய் தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாடி ஹீட்டை வந்து படிப்படியாக குறைக்கிறத நம்மளால் உணர முடியும். நம்ம பல வருஷத்துக்கு முன்னாடி பாடி ஹீட்டை குறைக்கிறதுக்கு இதை தான் முன்னோர்கள்லாம் செஞ்சாங்க. அதனால இந்த பாடி ஹீட்டை முதல்ல நம்ம குறைக்கிறதுக்கு வாரத்தில் ஒரு முறை இதை செய்யணும். ரெண்டாவது நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, வாரத்தில் நம்ம எத்தனை நாள் முடியுதோ அத்தனை நாள் ஹேர் ரைஸை எடுத்துக்கணும். அதாவது தயிர் சாதத்தை அதிகமாக சாப்பிடணும். தயிர் சாதத்தை அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட வெயிட் வந்து சீக்கிரமாகவே இன்க்ரீஸ் பண்ணும். அது இல்லாமல் நம்மளோட முகத்தில் இருக்கக்கூடிய டஸ்ட்லாம் நீக்கி முகத்தை ரொம்பவே பொலிவோடு வச்சுக்கிறதுக்கு தயிர் சாதம் ரொம்ப உதவியாக இருக்கும். மூணாவதாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயிட்டை இன்க்ரீஸ் செய்யக்கூடிய மில்க் ஷேக். இந்த மில்க் ஷேக்கை சாப்பிட்டு தான் அவன் 10 நாளில் அவன் வந்து 10 கிலோ வரைக்கும் எடை வந்து அதிகரித்தான். ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குன்னா இது எப்படி நம்ம செய்கிறதுங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்மளுக்கு தேவையானது என்னென்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். பாதாம் பருப்பு, பிஸ்தா, திராட்சை பழம், அதாவது உலர் திராட்சைன்னு சொல்லுவாங்க, உலர் திராட்சை, அது சிவப்பு ஆப்பிள் நல்லா பார்த்தாவே தெரியும் அந்த ஆப்பிளோட குவாலிட்டி. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா டம்மியான, அதாவது ரொம்ப ஒர்த்தே இல்லாத ஆப்பிள்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஆப்பிள் இல்லாமல் ரொம்ப காஸ்ட்லியாக நம்ம ஐஸ்கிரீம் ஆப்பிள்னு சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க ஐஸ்கிரீம் ஆப்பிள்னு. அப்படியே சாப்பிட சாப்பிட சூப்பராக இருக்கும். அதுவுமே ஆப்பிள் வாங்கிக்கிங்க. அது இல்லாமல் மில்க்கு, நம்ம பால் அன்றாடமாக யூஸ் பண்ணக்கூடிய பால், அதோட கொஞ்சோண்டு ஹனி, இந்த கிட்டத்தட்ட ஒரு 6 பொருளை நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். எடுத்துட்டு முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பிஸ்தா பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை, ஆப்பிளை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணிங்க. ஒரு ஆப்பிள் அப்படின்னா ஒரு 5 பீஸு கட் பண்ணிடுங்க. அதில் 5 பீஸ் கட் பண்ணிடுங்க, தோலை நீக்க வேண்டாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அரைச்ச அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அதை எடுத்து வச்சுட்டு கொஞ்சோண்டு ஜீனி ஆட் பண்ணிடுங்க. அதோட ஹனியை வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிடுங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையிலையும் நைட்டும், அதாவது ஒரு நாளைக்கு 2 தடவை சாப்பிடணும். இதை வந்து ரொட்டீனாக ஒரு 10 நாள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வெயிட் எடை வந்து அதிகரிக்கிறத உங்களால் இப்போ உணர முடியும். இதை வந்து நீங்கள் தான் உணர முடியும்னு இல்லை, மற்றவங்கள்ட்ட கூட நீங்கள் கேட்கலாம், கேட்க கூட வேண்டாம். நீங்கள் நடந்து போனாவே சொல்லுவாங்க, முன்னாடி இருந்ததை விட உங்களோட வெயிட் வந்து அதிகரிச்சு அப்படின்னு. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.